Sandra க்கு ஒரு Basic Manners இருக்கணும். இப்போ பழகிட்டு இருக்கிற ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு ஹெல்த்தியாகவே இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி இப்போ Divya வந்து பார்த்திங்கன்னா பார்வதி கிட்டே இது எல்லாமே வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் இந்த வீட்டில் எத்தனையோ பேர் சண்டை போட்டிருக்காங்க. ஆனால் சண்டை போட்டாலும் வந்து டக்குன்னு வந்து பேசிடுவாங்க. பட் Divyaவும் Sandraவும் இப்படி ஏதோ பகையே ஆன மாதிரி வந்து இவ்வளோ நாள் வந்து பேசாமல் இருக்கிறது வந்து ஆச்சரியமாக இருக்குது. ஆனால் Divya ஒரு சைட்லேருந்து எஃபோர்ட் அவங்க சைட்லேருந்து போட்டுட்டு தான் இருக்காங்க. இப்போ அந்த ஒரு விஷயத்த வந்து விஜய் பார்வதி வந்து கேட்குறாங்க, நீ உன் ரிலேஷன்ஷிப்பை வேல்யூ பண்ணுறன்னா போய் பேச வேண்டியது தானே, ஏன் பேசாமல் இருக்க? நீ உனக்கு கண்டிப்பாக அந்த ரிலேஷன்ஷிப் வேணும் அப்படின்னா நீ போய் பேசு, ஏன் பேசாமல் இருக்க அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு Divyaவோட ரெஸ்பான்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எத்தனை டைம் நான் போய் கேட்குறது, சம்மந்தமே இல்லாமல் வந்து என்னை திட்டுறா, நான் அத்தனை டைம் வந்து திட்டு வாங்கிட்டு இருக்கேன், இதுக்கு மேலே என்னால் வந்து திட்டு வாங்க முடியாது, ஒரு சில டைம் மேலே அசிங்கமாக இருக்குது, ஒரு ஒன் சைட் டிசிஷன் மாதிரி வந்து இருக்குது, எவ்வளோ வந்து கேட்டுட்டேன், நான் அவகிட்ட போய் பேசாத இடமே இல்லை, எனக்கு ரெஸ்பான்ஸே வந்து கொடுக்கல, என்கிட்ட நான் பேசும்போது நல்லா பேசாமல் என்கிட்ட பேசாமல் என்ன அவாய்ட் பண்ணிவிட்டு மற்றவங்க கிட்ட பேசும்போது நல்லா சிரித்து தானே பேசுகிறாங்க, நான் எஃபோர்ட் போடலன்னு மட்டும் தயவு செஞ்சு வந்து சொல்லாத, அதே மாதிரி அவ கிட்ட போய் பேசுனா எங்கே கத்துவாளோ அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு பயமாக இருக்குது. ஸோ நம்ம Sandra அப்படின்னு போயிட்டு நான் பேசினா கூட வந்து அது ஒர்க் அவுட் ஆகலை. ஸோ நிறைய டைம் வந்து பார்த்திங்கன்னா நான் பால் வேணுமா சாப்பாடு வேணுமா அப்படின்னு போய் கேட்குறேன், ஆனால் எதுக்குமே வந்து ஒரு பெருசாக ரெஸ்பாண்டே வந்து பண்ண மாட்டேங்கிறாங்க. இப்படியே போனால் என் கேம் வந்து ஸ்பாயில் ஆகிடும். ஸோ இப்படி கேம் ஸ்பாயில் ஆகிற மாதிரியான இருக்கிற ரிலேஷன்ஷிப்பெல்லாம் வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு ரிலேஷன்ஷிப்பாக எனக்கு வந்து சுத்தமாக தெரியல. ஏதாவது பேசு ஏதாவது பேசுன்னு சொல்கிற, ஏதாவது போய் பேசுனா அங்கே ரெஸ்பான்ஸ் வந்தால் தானே பேச முடியும். நீ இஷ்டத்துக்கு வந்து தூக்கி போட்டு போனால் உனக்கு எப்படி இருக்கும், ஒருத்தருக்கு கூட பழகினவங்க அந்த மாதிரி தான் இப்போ அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. எனக்கு வந்து ஒரு Basic Manners வந்து இருக்கணும். ஸோ அந்த ஒரு விஷயம் அவங்கக்கிட்ட மிஸ் ஆகுது. அந்த ஒரு Basic Manners என்கிட்ட இருக்கிறனால தான் நான் இப்போ பேசாமல் வந்து சைலண்ட்டாக இருக்கேன். இதுக்கு மேலே என்னால் போய் கேட்டுகிட்டே இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. பட் பார்வதி வந்து கண்டினியூவாக அவங்க ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துட்டே இருந்தாங்க. இந்த வீட்டில் நான் சண்டை போடாத ஆளா, ஆனால் ஒருத்தர் கூட கூட வந்து நான் பேசாமல் இருக்கவே மாட்டேன், நீ போய் பேசு, ட்ரை பண்ணி எஃபர்ட் போடுன்றாங்க. பட் அவங்களும் வந்து நிறைய எஃபர்ட் போட்டாங்க. Sandra வந்து இறங்கி வர மாதிரி தெரியல. ஸோ அட்லீஸ்ட் அவங்க Divya கேட்குற கோரிக்கை என்ன அப்படின்னா, அட்லீஸ்ட் என்ன பிரச்சனைனாவது சொல்லுங்கள், இதனால தான் நான் பேசலை, நான் வீட்டை விட்டு போய் வெளியே போய் பேசிக்கிறேன், இந்த இடத்துல வேணாம், ஏதாவது ஒன்று சொல்லுங்கள். எதுவுமே சொல்லாமல் கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணால் எனக்கும் வந்து அந்த ஒரு பேசிக் மேனஸ்ன்னு ஒன்று இருக்குல்ல, எனக்கு பேசிக் மேனஸ் சென்ஸ்ன்னு ஒன்று இருக்குல்ல, அதை வந்து நான் வந்து விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இப்போ Divya வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ Divyaவோட முடிவு கரெக்டு தான். ஏன்னா அவங்க நிறைய எஃபோர்ட் போட்டாங்க. பட் Sandra வந்து அது இறங்கி வர மாதிரி தெரியல. ஸோ இப்போ திரும்ப போய் பேசினா அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் சண்டை தான் வந்து வெடிக்கும். பட் அது என்ன ஆக போகுதுன்னு தெரியல. ஆனால் இத்தனை நாள் வீட்டிலேருந்து சுத்தமாக பேசாமலும் வந்து இருக்க முடியாது. கண்டினியூவாக கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேரும் ஃபைனல் வரையும் வந்து வருவாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக பேசி தான் ஆகணும். பட் எப்போ Sandra இறங்கி வந்து பேசுகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இவங்களுக்குள்ள அப்படி என்ன பிரச்சனையாக இருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் Bigg Boss அப்படியே தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.